ராசி என்பர்களே, உங்களுக்கு மே மாதம் 2025ஆம் ஆண்டு இவை நடந்தே தீரும். எவையெல்லாம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மே மாதம் நடைபெறப் போகின்றது, நீங்கள் எதிர்கொள்ளப் போகும் பிரச்சனை எவை, எவை உங்களுக்கு யோகம், எவை உங்களுக்கு பிரச்சனை என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மேசராசி என்பவர்களுக்கான மே மாதம் 2025ஆம் ஆண்டுக்கான பலனை பார்க்கலாம். இதற்கு முதல் மார்ச் மாதம் 29 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடைபெற்று விட்டது. அதில் அன்றிலிருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. இது விரயஸ்தானம் 12ஆம் இடத்து சனியாக, விரயச்சனியாக, செலவு ஸ்தானமாக ஆரம்பிக்கும். அதை சுப செலவாக மாற்றிக்கொள்வது உங்களது திறமையில் இருக்கின்றது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது சனி பெயர்ச்சி பலன் ஏற்கனவே நான் போட்டுக்கிறேன். குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு பெயர்ச்சி பலன் மற்றும் புத்தாண்டு பலன்கள்லாம் போட்டிருக்கின்ற பிளேலிஸ்ட் இருக்கு. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்டில் கைரேகை சம்பந்தமாக உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி வாழ்க்கையில் நடக்கிறோம் சொன்னோம், அதை போல் கைரேகை வைத்து சொல்லி போட்டுக்கிறேன், பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான தொழில், குடும்பம், பொருளாதாரம் மற்றும் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலதையும் உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வைத்து, உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வைத்து சொல்லிக்கிறேன். என்றால் ஒவ்வொரு ஆயுள் ரேகை, இதய ரேகை எல்லாம் 8 9 வகை. அந்த வகைக்குள்ளேயே உங்கள் ரேகைகள் இருக்குது. அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தரும் இந்த குறியீடுகளுக்குள்ளே உங்கள் குறியீடுகள் இருக்கின்றது. அதனால போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி எடுக்கிறதோட உங்களுக்கு நீங்களே பலனையும் அறிந்து கொள்ளலாம். பிளேலிஸ்டில் அனைத்தும் இருக்கின்றது. இல்லாட்டி இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஒற்று கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொன்னா, கைரேகை சொன்ன மாதிரி சொன்னா எழுதி கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவ கேட்கணும் இதில் இலவசமாக கேட்கலாம். ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டித்தான் முழுமையாக கேட்கலாம். மற்றபடி இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் முழுமையாக பார்த்துட்டு பகிர்ந்துட்டு இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக கேட்கலாம் ஒரு கேள்வி. சரி, தொடர்ந்து பாருங்கள். மேசராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் ஆற்றலையும் துடிப்பையும் கொண்டு வருகின்றது. எவை நடக்கப் போகின்றது பார்ப்போம். இவை நடந்தே தீரும். அதாவது என்னென்ன நடக்கும் என்று பார்க்கலாம். என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்று பார்க்கலாம் மே மாதம். சரியோ, இந்த காலகட்டத்தில் மாற்றத்தை தழுவுதல், தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் அறியப்படாத பிரதேசங்களுக்கு செல்ல துணிதல் போன்றவற்றை கொண்டிருக்கும். சவால்களை தழுவுவதும் மாற்றியமைக்கக்கூடியதாக இருப்பதும் இந்த நம்பிக்கைக்குரிய நேரத்தை அதிகம் பயன்படுத்துவதற்கும் முக்கியமாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு. மேசராசி என்பர்களே, உங்களின் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அடுத்தது, பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வெடிக்கும்.
அதாவது முதலாவது உங்களுக்கு இவை நடந்தே தீருமண்டன். அதுல முதலாவது பிள்ளை மூலம் ஆதாயம், அடுத்தது பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வெடிக்கும் மே மாதம், கவனமாக இருங்கள். அடுத்தது திடீர் பணவரவு உண்டு, அதே நேரம் செலவுகளும் ஏற்படும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். தடைப்பட்ட பதவி, வேலை, அரசு வழியில் அனுகூலம் ஆகியன கிடைக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும். அடுத்த தொழிலை பார்த்தா தொழிலில் மேசராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான செயல்பாட்டை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் மேசராசி என்பவர்களே. ஆனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மே மாதம் 2025 ஆண்டு நடந்தே தீரும் எல்லாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலை மூலம் நன்மை உண்டாகும். தொடர்ந்து வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்குள்ள ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். கொமன் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொன்ன கைரேகை சொன்ன வருகிறோம் சொன்னால் எழுதி கேட்கலாம். முழுமையாக வாருங்கள், லைக் பண்ணுங்கள். குறைந்தது 10 பேருக்காதும் பகிருங்கள். எனது சேனல் வீடியோவை பகிரும் எனது சப்ஸ்கிரைபர்ஸுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன மற்றவர்களும் பயன்பெறணும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அவர்கள். அதனால் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். சரி, தொடர்ந்து பாருங்கள். எனது வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பொருளாதாரம் பகிருங்கள். ஓகே, பொருளாதாரத்தை பார்த்தால் மேசராசி என்பவர்களுக்கு நிதி நுண்ணறிவு ஸ்மார்ட் திட்டமிடலை ஊக்குவிக்கின்றது. பொருள் வரவை தரும். செலவுகள் கட்டுக்குள் நீங்கள் கொண்டு வர முயற்சி செய்வீர்கள். தேவையான பண உதவி கிடைக்கும் மேசராசி என்பவர்களே. கடன் தொல்லை குறையும் மே மாதம். தொழிலில் போட்டிகள் நீங்கும். குடும்பம் பார்த்தா கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் மேசராசி என்பவர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் களைகட்டும். ஆரோக்கியத்தை பார்த்தால் ஆரோக்கியம், உடலாற்றல் உயரும். மற்றும் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உடல் சோர்வுகள் வரலாம். உசானம் தொடர்பான நோய்கள் ஏற்படும். கவனம் தேவை. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், எரிவுகள் ஏற்படலாம். மேசராசி என்பவர்களின் கல்வியை பார்த்த மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி யோகம், தொழில்நுட்ப கல்வி படிக்கும் வாய்ப்பு, உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பு, மருத்துவ கல்விக்கு முயற்சி செய்யலாம். நீட் தேர்வு, அதாவது மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். மே மாதம் வெற்றி கிடைக்கும். காதல் மேசராசி என்பவர்களுக்கு பிரகாசமாக இருக்கும். மற்றும் எதிர்பாராத சந்திப்பு அழகான ஒற்றை தூண்டலை ஏற்படுத்தும். இதயங்களுக்கு மனதுக்கும் ஒரு காலம் ஆர்வம் மற்றும் நெருப்பை முழுமையாக பற்ற வைக்க அனுமதிக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்காமல் பிற்பகுதியில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். அர்த்தமுள்ள உரையாடல்களுக்கு இடத்தை உருவாக்குங்கள். அவை மகிழ்ச்சிகரமான ஆச்சரியங்களுக்கு வழிவகுக்கும். மேசராசி என்பவர்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். உங்கள் மேசராசி என்பவர்கள் முருகனுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செய்து வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியம் வெற்றிகரமாக முடியும். மேசராசி என்பவர்களை முருகனுக்கு பால் பாயசம் நிவேதனம் செய்து வணங்கி வரவும் மனக்கவலை நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன். உங்களின் அதிர்ஷ்ட கிழமை செவ்வாயும் வியாழனும். அதிர்ஷ்ட தினங்கள் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, மே மாதம் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி. சந்திராஷ்டம தினங்கள் 23, 24, 25ஆம் தேதிகள். மேசராசி என்பவர்களே 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி கவனமாக இருங்கள். சந்திராஷ்டம தினம், சந்திராஷ்டம தினங்கள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதமும் வரும். அந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த 3 நாளும் நீங்கள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். உங்களின் பேரில் 23, 24, 25. இந்த பலன் பொதுவானவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடும். உங்களின் திசை யோகமாய்ந்து திசை இருக்கும் விட்டது யோகமாய்ந்துட்டால் இப்பலன் பெரிதாக ஒன்றும் செய்யாது. ஆகவே அதை பற்றி அறிந்து கொள்ளணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். பிளேலிஸ்டில் இருக்கு.